வேப்பம் பூ ரசம் எப்படி செய்வது என்பதை முதலில் பார்க்கலாம். இந்த வேப்பம் பூ ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: வேப்பம் பூ 1 டீஸ்பூன், புளி 1 எலுமிச்சை அளவு, துவரம் பருப்பு அரை கப், மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், வரமிளகாய் 2, மல்லி 1 டீஸ்பூன், நன்கு கனிந்த தக்காளி 1, கொத்தமல்லி சிறிது, பெருங்காயத்தூள் 1 சிட்டிகை, மஞ்சள் தூள் 1 சிட்டிகை, வெண்ணெய் 1 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப தேவையான அளவு, நெய் 1 டீஸ்பூன். இப்பொழுது வேப்பம்பூ ரசம் எப்படி செய்யலாம் என்று முதலில் பார்க்கலாம். அடுப்பில் வாணலை வைத்து அதில் நெய்யை ஊற்றி நன்கு காய்ந்ததும் வேப்பம்பூவை போட்டு வறுத்து தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு புளியை நன்கு தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து நீரை வடிகட்டி சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து துவரம்பருப்பை குக்கரில் போட்டு தண்ணீர் ஊற்றி குக்கரை 3 விசில் வரும் வரை அடுப்பில் வைத்து பின்னர் இறக்கி அதில் உள்ள பருப்பை நன்கு மசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மிக்சியில் மிளகு, ஜீரகம், வரமிளகாய் மற்றும் மல்லி சேர்த்து அரைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். ஒரு வாணலை அடுப்பில் வைத்து அதில் மசித்து வைத்துள்ள துவரம்பருப்பு, புளி தண்ணீர், அரைத்து வைத்துள்ள பொடி, மஞ்சள் தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு தக்காளி சேர்த்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். கலவையானது கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் வறுத்து வைத்துள்ள வேப்பம்பூ மற்றும் கொத்தமல்லியை தூவி இறக்கி அதில் அரை கப்பு தண்ணீர் ஊற்ற வேண்டும். இதனால் வேப்பம்பூவில் உள்ள கசப்பு அதிகமாக இறங்காமல் இருக்கும். இறுதியில் கடுகு மற்றும் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து இந்த ரசத்துடன் சேர்த்தால் சுவையான வேப்பம்பூ ரசம் ரெடியாக இருக்கும். இந்த வேப்பம்பூ ரசத்தை வாரத்திற்கு ஒரு முறை செய்து நம்ம உணவில் சேர்த்து கொண்டால் உடம்பில் கசப்புத்தன்மை தேவையான அளவுக்கு இந்த ஒரு ரசம் மூலமாகவே நமக்கு கிடைக்கும். உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும்.